இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெங்களூரு ஏர்போர்ட்டிலிருந்து வாரணாசி இருபத்தி மூன்று அடியார்கள் செல்கிறோம். நெய்வேலி, பெரம்பலூர், சென்னை, அவிநாசி உள்ளிட்ட தலங்களிலிருந்து
எல்லாத்துக்கும் கொண்டாட்டு வர போறோம்.
அடியார்கள் கிளம்புகிறோம். அற்புதமான இந்த காலை மேகம் கூட்டமாக இருக்கிறது. விமானத்தில் ஏறியிருக்கோம். கங்கார்த்தி பார்ப்பதற்காக இருபத்தேழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ கங்கையில் நம்ம பயணம் செஞ்சிட்ருக்கோம். கங்கார்த்திக்கு வந்து கொண்டிருக்கிறோம். இப்போ போட்டில்
काका हाथ बाहर करिए, जब बोट बंद होगा तो हमको दीजिएगा, हम भर देंगे।
கங்கையில் பயணித்து கொண்டிருக்கிறோம். மணி
कोई हाथ बाहर नहीं करेगा साइड से।
ஆறு ஆறு பத்து. இப்பொழுது மார்கழி மாதம் என்பதால் ஆறு பத்துக்கே இருட்டாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். அற்புதமான அந்த விளக்கொலிகளிலே கங்கை பொங்கி பாய்வதை நாம் பார்க்கிறோம். கங்கார்த்தி பார்ப்பதற்காக அடியார்கள் எல்லாம் பயணித்து கொண்டிருக்கிறோம். பாருங்க,
थोड़ा धीमा धीमा चलो, जब लाएगा तुरंत आगे बढ़ जाइए, फिर धीमा चलो आराम से।
கங்கை ஆர்த்தி நடைபெறும் இடமாகிய அந்த இடத்துக்கு முன்னே நம்மை கொண்டு செல்கிறார்கள். சரியாக ஏழு மணியிலிருந்து ஏழு முப்பது வரைக்கும் கங்கார்த்தி நடைபெறும். அற்புதமான ஒரு பாடல். அந்த பாடலுக்கு ஏற்றவாறு அந்த பூசை நடைபெறும். கங்கை மாதாவிற்கு அற்புதமாக அந்த பூஜை. வான் சிறப்பு, நீர் சிறப்பு எடுத்துக்காட்டாக கங்கை அற்புதமாக மலையிலிருந்து இமயத்திலிருந்து இறங்கி கங்கையாக புவனியெல்லாம் விளங்குகின்றாள். அதற்கு பூஜை தூப தீபம் காட்டி தீப ஆராதனை காட்டி தினசரி இரவு ஏழு மணிக்கு இங்கு காட்டப்படும். ஹரித்துவார் போன்ற இடங்களிலே ஆறு முப்பதற்கு காட்டப்படும். ரிஷிகேஷ் ஹரித்துவாரில். இங்கு மட்டும் அனைத்து இடங்களிலும் தீபாரணை காட்டியவுடன் ஏழு மணிக்கு இங்கு கங்கைக்கு காட்டப்படும். அந்த இடத்துக்குத்தான் இப்பொழுது நாம் சென்று கொண்டிருக்கிறோம்.
நாளை காலை இங்கு கங்கைக்கு வர இருக்கிறோம். அறுபத்தி நாலு காட் என்று சொல்லக்கூடிய அறுபத்தி நாலு வழித்தடங்களையும், கங்கைக்கு வருகின்ற வழித்தடங்களையும் நாம் பார்க்க இருக்கிறோம்.
अरे आगे देख, उधर क्या देखत हुए। एक पीछे रहा, एक पीछे रहा, सबका हाथ अंदर है, बड़ा के थोड़ा निकाल।
எல்லாம் போட்டில் எல்லாம் பார்த்திங்கன்னா பாதுகாப்பு அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்காங்க.
रोक, धीमा कर, धीमा कर, धीमा कर।
இந்த பாதுகாப்பு பாதுகாப்பு சாக்கெட், கங்கையில் பாதுகாப்பு சாக்கெட்டை அணிந்து கொண்டு அற்புதமாக
काका तो थोड़ा साइड जाइए तो। ओ இங்கே இடிக்குது.
கங்கா ஆர்த்தி இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த கொடை கொடையாக விளக்குகள் இருக்குது.
बाबू ए
ரெண்டு இடத்துல காட்டுறாங்க நீளமாக. அங்கே தான் கங்கா ஆர்த்தி காட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ए रिकॉर्डिंग भाई तो बड़ा काय हो।
ஒரு பூஜை நடந்துகிட்டு இருக்கு. இந்த தீபாரணை தூப தூபம்லாம் காட்டிகிட்டு இருக்காங்க.
हाँ माता जी बैठ जाइए, बैठ जाइए,
வட வடபகுதியில் அந்த தாளம் இரண்டு பக்கமும் உள்ள அந்த உடுக்கை போன்ற ப தாளம்
ये हल्का साइड हो जाइए, थोड़ा सा थोड़ा साइड हो जाइए या बैठ जाइए।
எழுப்பப்பட்டு தீபாரணை காட்டப்பட்டு கொண்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ தீபாரணை இதே போல் அடுத்த பகுதி அந்த பக்கமும் இரண்டு இடத்துல காட்டுறாங்க. ரிஷிகேஷ் ஹரித்துவாரெல்லாம் ஆறரை முன்னாடியே காட்டப்படும் ஆறரைக்கு, இங்கே மட்டும் ஏழு மணிக்கு காட்டப்படும். இன்றைய தினம் ரொம்ப குளிர்காலம் அப்படின்றதுனால கொஞ்சம் சீக்கிரமாக காட்டிகிட்டு இருக்கிறாங்க கங்கா ஆர்த்தி. நாம் கங்கையினுடைய பகுதியில் இருக்கோம். ஆயிரக்கணக்கான ம மக்கள் குழுமி இதை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. நாங்களும் பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
தூபம் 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 காட்டப்படுகிறது. ஆ பெரிய தீபம் காட்டுறாங்க. பெரிய தீபம் பெரிய தீபம் காட்டுறாங்க. அடுக்கு தீபம் காட்டுறாங்க. தீபாரண நிறைவாக பெரிய தீபம் காட்டப்பட்டு
ए, धीमा करके आरती दिखाओ,
இப்போ நாங்கள் போட்டில் பயணம் ரிட்டர்ன்.
धीमा करके आरती दिखाओ।
கோயில்ல தான் ஆமா, கோயில்ல தான் இருக்கும்.
डाउन रखो, दिखाओ यहाँ पर। இப்ப பாருங்க.
ஆ, அது நைட் நைட்டு அந்த இது நடக்கும் போல, கங்கா ஆரத்தில நடக்கும் போல.
दादा आरती देखिए, आरती देखिए, आरती देखिए। हेलो भैया, आरती देखिए, दिखाई दे रहा है यहाँ से।
அதனால நேத்து எனக்கு அந்த ஒரு இதே கிடையாது.
நாளை காலை இந்த க அறுபத்தி நாலு காட் என்று சொல்லக்கூடிய வழித்தடங்கள், கங்கைக்கு வருகின்ற வழித்தடங்களை நாளை வந்து தரிசனம் செய்து கங்கையில் நீராட இருக்கிறோம்.
आए तो।
அற்புதமாக வழித்தடங்களை சுற்றி காட்டுகிறார்கள். நாம் பார்த்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். இரவில் கங்கா மாதா விளக்கொளியில் ஜொலிக்கிறார். இந்த காட்சியை பார்க்கிறோம். சைவ சித்தாந்தத்தில் பஞ்சபூதங்களில் நீர் ஒரு சிறப்பு. மாணிக்கவாசகர் சொல்வார், பாரிடம் ஐந்தாய் பறந்து பாரிடம் ஐந்தாய் பறந்தாய் போற்றி, நீரிடம் நான்காய் நின்றாய் போற்றி என்று சொல்வார்.
இறைவனுடைய திருமுடி மேல் இருக்கக்கூடிய கங்கை இன்று நிலத்திலே நம் கண்ணுக்கு முன்னால் பாய்ந்து அன்பர்களுக்கு அருள்பாலித்து கொண்டிருக்கிறார்.
अंदर चलो, अंदर चलो, अबे अंदर चलो,
நீரின்றி அமையாது உலகு, அதுபோல கங்கையின்றி அமையாது உலகு.
ए अंदर चलो और
மேலும்
हाँ दिखाओगे भाई।
பாவங்களை போக்குகின்ற மாதாவாக இருந்து இன்று அன்பர்களுக்கு பாவங்களை நீக்கி புனிதப்படுத்தி ஆன்மாவை சுத்தம் செய்து அவர்கள் செய்த பாவத்தை எல்லாம் நீக்கி பெருமானுடைய திருவடிக்கு செல்லும்படி கங்கை மாதா கருணை பாலிக்கின்றாள். ஆணவத்தை அடக்கி ஆளுகின்ற ஆற்றல் இறைவனுக்கு இருக்கிறது என்பதைத்தான் பகிரதன் வேண்ட கங்கை இந்த உலகத்திற்கு ஆர்ப்பரித்து வந்தார். அதை அடக்கி தன்னுடைய திருமுடி மேல் வைத்து சீராக பாயச் செய்கின்றார் சிவபெருமான். நம்ம வாட்டர் டேங்குன்னு சொல்லுவோம், வீட்டில் உயரத்தில் வைப்போம், சீராக அனைத்து பகுதிகளுக்கும் கிடைக்கிறது போல. அதுபோல் கங்கையை தன்னுடைய திருமுடி மேல் வைத்து சீராக அனைவருக்கும் அருள் கிடைக்குமாறு இறைவன் அடக்கி ஆணவத்தை அடக்கி ஆளுகின்ற குறியீடாக அந்த கங்கையையும், இன்ப துன்பத்தை அடக்கி ஆளுகின்ற ஆற்றலாக பாம்பு அரவத்தையும் இடுப்பிலே இடது பக்கம் போகும்போது இன்பமும் வலது பக்கம் போகும்போது துன்பமும் என்பது போல இன்ப துன்பத்தை அடக்கி ஆளுகின்ற ஆற்றல் இறைவனிடத்தில் இருக்கிறது என்பதை காட்டவும், உலக போகங்களை அடக்கி ஆளுகின்ற ஆற்றல் இறைவனுக்கு இருக்கிறது, மாயையை அடக்கி ஆளுகின்ற என்பதை காட்ட நிலவு இறைவன் சூடியிருக்கிறார்.
अबे धीमा मत बढ़ा बढ़ा उधर उधर खींच उधर मीना कर मीना कर।
ஆகவே கங்கை, நிலவு, அரவம் சூடிய பெருமானைத்தான் சந்திரமௌலீஸ்வரர் என்கிறோம். ஆக சந்திரமௌலீஸ்வரரை வழிபட்டால் நம்மளுடைய துன்பம் நீங்கும். திருவக்கரையிலே சந்திரமௌலீஸ்வரர் இருக்கிறார். உடுப்பியிலையும் கர்நாடக மாநிலத்தினுடைய உடுப்பிலையும் சந்திரமௌலீஸ்வரர் இருக்கிறார். அட்ட வித்யேஸ்வரர்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய அனந்தேஸ்வரரும் உடுப்பியில் இருக்கிறார். ஆக அப்பேற்பட்ட சந்திரமௌலீஸ்வரர் வழிபாடு. ஞானசம்பந்தரும் சந்திரசேகரனே அருளாய் என்று தன்பி சிம்பில் இந்திரனும் முதலா இமையோர் தொழுதிரஞ்ச அந்தர மூயையிலும் அனலாய் விழ ஓரம்பாள் மந்திர மேரு விழா வளைத்தான் இடம் திரு வக்கரையே என்று வக்கரை திருவக்கரை பதிகத்திலே பாடியிருப்பார் பஞ்சமம் பண்ணிலே. ஆக இன்றைய தினம் நாம் கங்கை தரிசனம் செய்து கங்கையில் நீராடி கங்கையினுடைய வழித்தடங்களை அறுபத்தி நாலு காட் தரிசனம் செய்து கங்கார்த்திக்கு நாம் தரிசனம் செய்து கங்கைக்கு நன்றி கடனை செலுத்தி இப்பொழுது கங்கையை கங்கா மாதா எங்களை சுமந்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். போட்டிலே நாங்கள் சென்று ஒவ்வொரு வழித்தடங்களையும் காண்கிறோம்.
काम था।
திருப்பனந்தாள் சொந்தமான தமிழ் கோயில், தமிழ் முறைப்படி பூஜை செய்கின்ற திருக்கோயில்
अरे यार ए, जब जजका नाम है क्या उठाओ हुआ दिमाग उठाओ हुआ।
சிவசிவா என்று எழுதியிருக்கோம். அந்த பார்க்குறோம். தமிழ் முறைப்படி பூஜை செய்கிற திருப்பனந்தாளுக்கு சொந்தமான அந்த திருக்கோயில் கேதார்நாத் எப்படி வடக்கே இருக்கிறதோ அதுபோல இங்கே காசியில் கேதார்நாத் என்று வடக்கே இருப்பது போல இங்கே கேதார் மலை போல இங்கே காட்சியளிப்பார். அந்த கேதார்நாத் இங்கே இருப்பதனால இதற்கு கேதார் காட் என்று பெயர் பெற்றது. நிறைய படிகளை கொண்ட தமிழ் கோயில். சிவசிவா சிவசிவா என்று தமிழிலே பொறிக்கப்பட்டிருக்கும் மந்திரம் அஞ்செழுத்து மந்திரம். சிவசிவா என்றாலும் அஞ்செழுத்து தான், சி என்றாலும் அஞ்செழுத்து தான், சிவ என்றாலும் அஞ்செழுத்து தான், சிவாய நம நமச்சிவா என்றாலும் அஞ்செழுத்து தான். ஆகவே அஞ்செழுத்தினுடைய விரிவு சுருக்கமாக இருப்பதுதான் இந்த சூக்குமமாகவும் தூளமாகவும் இருப்பதுதான் அஞ்செழுத்து.
हल्का हल्का बारे कार लड़ाई हुए काई
ஆகவே அங்கே கேதார் காட் என்ற அற்புதமாக அழைக்கப்படுகின்ற இத்திருக்கோயில் தமிழ் முறைப்படி தினசரி பூஜை நடைபெறக்கூடியது கேதார் காட். அதை கடந்து நாம் செல்கிறோம். அறுபத்தி நாலு வழித்தடங்களை இப்போ அறுபத்தி நாலு காட் என்று சொல்லக்கூடிய காட் எல்லாம் பார்த்து கொண்டு வந்து கொண்டு இருக்கிறோம். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடியது ஹரிச்சந்திரா காட் என்று சொல்லக்கூடிய பிணங்களை இங்கே எரித்து நடுநிசியில் பெருமானுக்கு அர்த்த ஜாமத்திற்கு செல்லும்.
सामने देखिए, सत्यवादी राजा हरिश्चंद्र घाट। यहाँ यहाँ पे राजा हरिश्चंद्र की बॉडी जलाने का जॉब किए थे।
இப்போ தவிர பிணம் எரியறதை நம்ம பார்க்குறோம். இதுக்கு பேர் ஹரிச்சந்திரா காட்.
यहाँ से राजा हरिश्चंद्र और उनकी पत्नी, उनका बेटा बिना मरे हुए स्वर्ग गए थे।
இந்த அற்புதமான காட்சியையும் பார்ப்பதற்கு நமக்கு கிடைத்திருக்கிறது.
ऊपर स्वर्ग लोक। हाथ जोड़ लीजिए,
இது பாருங்க, எத்தனை அஞ்சு இடம் ஒரே நேரத்தில் அஞ்சு இடத்துல எரியறதை நம்ம பார்க்குறோம். ஹரிச்சந்திரா காட்
हाँ ये पिता चल रही है।
ஆ இருபத்தி நாலு மணி நேரம் எரிப்பாங்க.
राजा हरिश्चंद्र यही बॉडी जलाने का काम किए थे। हाथ जोड़ लीजिए।
இதில் நடு நிசியில் பெருமானுக்கு அபிஷேகத்துக்கு சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கல்வன் என்று பெருமான் ஞானசம்பந்தர் எடுத்த உடனே பாடுகின்ற அற்புதமான பாடலிலே காசியை நினைவு கூர்ந்து பாடுகின்ற கேதா இது ஹரிச்சந்திரா காட் இதோ அந்த அந்த இடத்துல எரிக்கப்படுகிறது.
और यहाँ से जाएंगे हम लोग मणिकर्णिका घाट लास्ट। अरे घुमा, अरे अंदर आओ। चौबीस घंटे काम होता है, चौबीस घंटे का काम होता है।
அதை கடந்து மறைத்து கொண்டு ஒரு போட்டும் செல்கிறதை நம்ம பார்க்கிறோம்.
बताएंगे, बैठे रहिए, बैठे बैठे बैठे।
ये भैया बारी बारी घुमावा आराम से।
கங்கை அப்படியே இரவில் தழும்புவதை நாம் பார்க்கிறோம். கங்கை மாதா அமைதியாக சிவபெருமானுடைய திருமுடி மேல் தழும்புகின்றார்.
धीमा करा धीमा करा धीमा करा धीमा करा अब घुमावा बाजू घुमाला
இங்கே நிலத்திலே தழும்புகின்றதை பார்க்கிறோம். இறைவன் திருமுடிக்கு அலங்காரம் செய்வது போல இங்கே கங்கை மாதா நிலத்திற்கு அலங்காரம் செய்து கொண்டிருக்கிறாள்.
क्या भैया।
அந்த முதல் காட்டு வரைக்கும் நம்மளை காட்டி மீண்டும் திருப்பி மணிகர்ணிகா காட், அதாவது நம்ம இருக்கக்கூடிய இடத்துக்கு நம்ம போகிறோம். பாருங்க, கங்கை தழும்புவதை இரவிலே அவ்வளவு அழகாக இந்த காட்சியை நாம் பார்க்கிறோம். கங்கையினுடைய மறுகரை வரைக்கும் வந்திருக்கிறார்கள்.
हाँ भैया मणिकर्णिका पास
திரும்பி வந்த இடத்துக்கே போவோம், ஏறின இடத்துக்கே போய் நம்மளை இறக்கி விடுவாங்க.
बिल्कुल पास पड़ेगा भैया, जहाँ दो तीन पास।
அப்படியே விசாலாட்சியை தரிசனம் பண்ணிட்டு நம்ம அப்படியே
मणिकर्णिका भैया वहाँ रोकेंगे नील घाट, मणिकर्णिका के बगल में है, ठीक है।
எட்டு மணிக்கு, இரவு எட்டு மணிக்கு நாட்கோட் சத்திரத்தில் சம்போ செல்லும்.
आपको मील घाट छोड़ेंगे, मणिकर्णिका घाट के बगल में है, वहाँ चले जाइए घाट आप।
அதையும் நாம் பார்த்துக்கிட்டு உணவு எடுத்துவிட்டு தங்கிவிட்டு அர்த்தஜாமம் நைட்டு இரவு பத்து மணிக்கு அற்புதமாக பாடலோடு பத்து டு பத்தே முக்கால் பாடல்களோடு அற்புதமாக இருந்து பதினோரு மணிக்கு அர்த்தஜாமம் நிறைவுற நாம் வருவோம்.
पंचगंगा घाट पे है, ऊपर जाएंगे तो काल वाला मंदिर है।
மீண்டும் காலை இரண்டரை மணிக்கு மூன்று மணிக்கு சாமி அற்புதமாக அபிடேக ஆராதனையோடு துவங்கி காலையில் தொட்டு தரிசனம் வந்து மூன்றரைலேருந்து நாலரை வரைக்கும், மாலை தொட்டு தரிசனம் சாமி ஆறிலிருந்து ஏழு வரைக்கும்.
फोटो धीमा करो बेटा भाई, फोटो तो सामने देखिए येलो वाला बिल्डिंग, केदारनाथ जी का मंदिर है, केदार घाट।
வாய்ப்பு கிடைக்கிறவர்கள் நாம் தொட்டு தரிசனம் செய்வோம் என்று.
आधे में शिव आधे में पार्वती है। जो उत्तराखंड केदारनाथ नहीं जाएगा दर्शन करने के लिए, जहाँ दर्शन करेगा सेम फल मिलता है, वहाँ हाथ जोड़ लीजिए।
முன்பெல்லாம் இறைவனை தொட்டு தரிசனம் பண்ணலாம். இப்போ கூட்டம் அதிகமாக இருப்பதனால் அதனை குறைத்து ஒரு மணி நேரம் காலையில், மாலையில் ஒரு மணி நேரம் வைத்திருக்கிறார்கள்.
केदारनाथ जी है अर्धनारेश्वर। तो घाट इम्पोर्टेंट है, उसके बारे में बता देंगे आपको। ये घाट का नाम है क्षेमेश्वर घाट, छोटा मंदिर दिखाई दे रहा है आपको।
கங்கையினுடைய எழில் பொங்கும் காட்சியை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், எவ்வளோ நெடுக இந்த காட்சி.
काशी में जितना भी गलती भूल चूक हुआ होगा क्षमा मांग लीजिए यहाँ पे।
இருபது மீட்டர் ஆழமுடைய இந்த கங்கை தற்போது வெள்ள அதிகமாக இருப்பதாக தெரிகிறது. கங்கையினுடைய மறுகரை சற்று தெரிகிறது.
सामने देखिए रेड वाला घाट दिखाई दे रहा है, लाल लाल वाला घाट, वो घाट का नाम है नारद घाट।
அந்தி சாய்கின்ற நேரத்தில் அடியேன் நீராடிவிட்டு என்னுடைய தாயாருடைய அஸ்தியை
यहाँ पे साथ में नहाते मतलब स्नान करेंगे तो आपस में झगड़ा हो जाता है।
கரைத்து விட்டு இப்பொழுது நான் பயணிப்பதால் சற்று குளிர் அதிகமாக இருக்கிறது.
नारद घाट, किसी को स्नान करना है तो स्नान आपकी हेल्प आप कर लीजिए बाहर, आप कर लीजिए, आप कर लीजिए, कोई दिक्कत नहीं, हाथ बाहर करिए, कोई
நெய்வேலியிலிருந்து நம்மளுடைய மூத்த சிவாச்சாரியார்,
अभी कर लीजिए।
நம்மளுடைய ஆச்சாரியாராக இருந்து நம்மளை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற கந்தசாமி சிவாச்சாரியார் நம்மளோடு வந்திருக்கிறார்கள்.
उसके बगल में देखिए राजा घाट, यहाँ पे घातक मूवी शूट हुआ था सनी देओल का।
அவர்கள் தலைமையில் தான் இந்த யாத்திரையை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம்.
राजा घाट छत्रपति शिवाजी महाराज का।
எப்போ வந்தாலும் ராத்திரியில் போட்டு பயணம் பண்ணக்கூடாது பயணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. என்னன்னு தெரியல, இந்த தடவை நம்மளை பயணம் பண்ணுறதுக்கு அனுமதித்து பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கங்கா ஆர்த்தியினுடைய நிறைவு பகுதி நடந்து கொண்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். கங்கா ஆர்த்தியினுடைய நிறைவு பகுதி இரண்டு இடத்துல காட்டுறாங்க. டிசம்பர் ரெண்டு, இன்னைக்கு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி, ஜனவரி துவக்கம். கடுமையான குளிரினுடைய மையப்பகுதி. ஆனாலும் அந்த அளவுக்கு குளிர் இல்லை, ஓரளவு இருக்கிறது. ம் விசாலாட்சி தரிசனம் செய்வதற்காக வந்து கொண்டிருக்கிறோம். கங்கை கரையிலிருந்து இப்பொழுது ஆதி அன்னபூரணி இடையில இந்த அந்த திருக்கோவிலுக்கு நாங்கள் வந்து தரிசனம் பண்ணுறோம். பராமரிப்பு வேலைகள் நடந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இது ஆதி அன்னபூரணி என்று அன்னபூரணி, ஆதி அன்னபூரணி.
ஆதி அன்னபூர்ணா இங்கே காசி ராஜா தீவோதாச அது விஸ்வநாத பூஜா முக்கத்தி அது முருக இங்கே தற்போது ஆத்மலிங்கம் ಈ ದರ್ಶನ ಇರಕ್ಕೆ Kasi yathra ಸಂಪೂರ್ಣ
பார்த்துட்டீங்கன்னா அப்படியே கொஞ்சம் வழி விடுங்க, சாமி பார்த்துட்டு வரோம்.
பூரணி பஞ்சகாலத்தில் பெருமானுக்கும் படி இழந்ததாக இங்கே வரலாறு. ம் அப்படியே நில்லுங்க, அப்படியே போட்டோ எடுப்போம், நில்லுங்க ஐயா. அப்படி திரும்புங்க இந்த இடத்துல ஐயா, அப்படி திரும்பி நில்லுங்க. அப்படி இப்படி ஐயா, அப்படி வாங்க. ம் இப்படி நில்லுங்க. என்ன இப்படி நில்லுங்க. ஆ ரெடி. அன்னபூரணி தெரியும். இப்படி வாங்க ஐயா, எங்கே நிற்கிறீங்க? இப்படி வாங்க. காசி விசாலாட்சி தரிசனம், காசி விசாலாட்சி தரிசனம். சிவா. காசி விசாலாட்சி நாட்டுக்கோட்டை நகரத்தார் மேலாண்மையில் நடந்து கொண்டிருக்கிறது.
சம்போ நாட்கோட் நகரத்தார் சத்திரத்திலிருந்து சம்போ வந்து கொண்டிருக்கிறது. இந்த காட்சி அற்புதமான காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். தினசரி காலை மாலை இரு வேளைகளிலும் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக பெருமானுக்கு காசி விஸ்வநாதருக்கு அலங்காரம் அர்த்த சாம பூசைக்காக இங்கிருந்து நம்மளுடைய நாட்கோட் சத்திரத்திலிருந்து செல்கிறது. அதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. ஆதிமகமாயியம்பை தேவி சிவனார் மகிழ்ந்த ஆவுடைய மாது தந்த குமரேசா. ஆதிமகமாயியம்பை தேவி சிவனார் மகிழ்ந்த ஆவுடைய மாது தந்த குமரேசா. ஆதரவதாய் வருந்தி ஆதி அருணேசர் என்று ஆதரவதாய் வருந்தி ஆதி அருணேசர் என்று ஆளுமுனையே வணங்க அருள்வாயே. ஆதரவதாய் வருந்தி ஆதி அருணேசர் என்று ஆளுமுனையே வணங்க அருள்வாயே. ஆளுமுனையே வணங்க அருள்வாயே. பூதமதுவானவைந்து பேதமிடவே அலைந்து புரண சிவாகமங்கள் அறியாதே. பூதமதுவானவைந்து பேதமிடவே அலைந்து புரண சிவாகமங்கள் அறியாதே. பூணுமலை மாதத்தங்கள் ஆசை வகையே நினைந்து பூணுமலை மாதத்தங்கள் ஆசை வகையே நினைந்து போகமுறவே விரும்பும் அடியேனை. பூணுமலை மாதத்தங்கள் ஆசை வகையே நினைந்து போகமுறவே விரும்பும் அடியேனை. நிதயவதாயிரங்கி நெசவருளே புரிந்து நிதி நெறியே விளங்க உபதேச. நிதயவதாயிரங்கி நெசவரு.